முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஊரக பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளிலும் இன்று முதல் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தை திருவள்ளூர் மாவட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்து குழந்தைகளுடன் அமர்ந்து உணவருந்தினார். அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது. அதை செயல்படுத்தக்கூடிய விதமாக பெருந்தலைவர் காமராசரின் பிறந்த நாளில் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூரில் கீழச்சேரி கிராமத்தில் உள்ள புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதற்காக பள்ளிக்கு வந்த முதலமைச்சரை குழந்தைகள் ரோஜா மலர்களை கொடுத்து அன்புடன் வரவேற்றனர். அதனை பெற்றுக்கொண்ட அவர் குழந்தைகளை வாஞ்சையுடன் கொஞ்சி மகிழ்ந்தார். பின்னர் பெருந்தலைவர் காமராசரின் உருவப்படத்திற்கு அவர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். குழந்தைகளுக்கு பரிமாற வைக்கப்பட்டிருந்த காலை உணவையும் ருசி பார்த்தவர் அனைத்து குழந்தைகளும் தனது கைகளாலேயே உணவை பரிமாறி மகிழ்ந்தார். குழந்தைகளுடன் அமர்ந்து உணவருந்திய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடன் அளவளாவினார்.
என்ன சாப்பிட்ற? உப்புமா. சக்கரை பொங்கல் சாப்பிட்டியா? பிடிச்சிருந்தா நல்லா படிக்கிறீங்களா நல்லா?
தன்னுடன் அமர்ந்து உணவருந்திய இரண்டு குழந்தைகளுக்கு அன்புடன் உணவை அவர் ஊட்டி மகிழ்ந்தார். காலை உணவு திட்டம் தங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்று குழந்தைகளும் பெற்றோர்களும் தெரிவித்தனர்.
என் ஊர் வந்து மப்பேடு. எங்கள் மம்மி டாடி வந்து கூலி வேலைக்கு அந்த மாதிரி போயிடுவாங்க. அதனால வந்து எங்களால் சாப்பிடக்கூட முடியாது. காலையில் காலை உணவு திட்டம் ஏற்படுத்துறதுனால எங்களுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. முதல்வர் தாத்தா கூட எங்கள் கூட உக்காந்து சாப்பிட்டாரு. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கிச்சடி கூட இன்னைக்கு சூப்பராக போட்டிருந்தாங்க.
இப்போ 5th standard படிக்கிறேன். நான் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் கூலி வேலைக்கு போகிறாங்க. சில டைம் நாங்கள் சாப்பிட்டு வருவோம், சில டைம் சாப்பிடாம வருவோம். இங்கே முதல்வர் ஐயா வந்து இங்கே காலை உணவு திட்டத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துக்கிறாரு. அவருக்கு மிக்க நன்றி.
நான் மப்பேட்டிலேருந்து வரேன். நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் அம்மா லேட்டாக கூட சமைப்பாங்க, அதனால் நான் சாப்பிடாம கூட வருவேன். அதனால் முதல்வர் ஐயா வந்து காலை உணவு திட்டத்தை கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. இன்னைக்கு வந்து ஸ்டாலின் தாத்தா வந்து எங்கள் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டாங்க. அப்போ சாப்பிட்டுட்டே இருக்கும்போது எங்ககிட்ட வந்து நிறைய கொஸ்டின் கேட்டாங்க. உங்கள் பேர் என்னன்னு கேட்டாங்க. நான் வந்து மு ரக்ஷிதா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சாப்பாடு நல்லா இருக்கான்னு கேட்டாங்க. நல்லா இருக்குன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேரண்ட்ஸ் எங்கன்னு கேட்டாங்க.
அதை வெளியே இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். இதே போல் எப்பவுமே சிரிச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க தாத்தா. சரி, அதுக்கு நாங்கள் ஓகே தாத்தா அப்படின்னு சொன்னோம். அதுக்கு இதேமாரி நீங்கள் வந்து படித்து முன்னேறணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஓகே தாத்தா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டார். நான் உங்களை மாரி ஆகி நிறைய திட்டத்தை உருவாக்குவேன் அப்படின்னு சொன்னாங்க.
என்னோட பொண்ணு வந்து புனித அன்னாள் தொடக்கப்பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. கலைஞருடைய இந்த காலை உணவு திட்டம் வந்து எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. பசங்க காலையில் வந்து நாங்கள் வேலைக்கு போகிறதுனால ஒரு சில நேரத்தில் சாப்பிடாமையே வந்துடுவாங்க. அதனால் காலையில் இங்கே டிஃபன் போடுறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் பசங்க தனியாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். இங்கே ஃப்ரெண்ட்ஸோடு எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த காலை உணவு திட்டத்தை கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி ஐயா.
தமிழ்நாட்டில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளிகள் அனைத்திலும் 5ஆம் வகுப்பு வரை படிக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின்படி 1545 பள்ளிகளைச் சேர்ந்த 1,14,000 குழந்தைகள் பயன்பெற்றனர். இந்த திட்டத்திற்கு மக்களிடம் கிடைத்த வரவேற்பை அடுத்து கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி கலைஞரின் பிறந்த ஊரான திருக்குவளையில் காலை உணவு திட்டம் கூடுதல் பள்ளிகளில் விரிவுபடுத்தப்பட்டது. தற்போது ஊரக பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளிலும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் 3995 அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் பயிலும் 2,23,536 குழந்தைகள் தினமும் பயனடைவர். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தால் குழந்தைகளின் காலை உணவை சூடாகவும் சுவையாகவும் உண்டு மகிழ்ச்சியோடு பாடங்களில் கவனம் செலுத்தி வருகின்றனர். இந்த திட்டம் உலகிற்கே முன்மாதிரி திட்டமாகவும் இருக்கிறது. இதனிடையே காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டவுடன் தமிழ்நாடு முழுக்க எத்தனை குழந்தைகளுக்கு உணவளிக்கப்பட்டது என்பதை ஆய்வு செய்த முதலமைச்சர் மாணவ செல்வங்களின் பசி போக்கிய மனநிறைவு அடைந்தேன் என்று எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருக்கிறார்.